சந்தியா ராகம் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பெரியப்பா கிட்ட போய் பேச சீனு டைம் இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்புனாங்க மாயா. சீனு ரகுராமா பார்த்ததும் பேச்செல்லாம் தந்தி அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அவர் எங்க போய் சொல்ல போறாரு? என்னடா எதையோ மறைக்கிற மாதிரி தெரியுது, மறந்துட்டியா இல்ல மறைச்சிட்டியாங்கிறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை பெரியப்பா, மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ தப்பிச்சம் பொழைச்சேன்னு மறுபடியும் மாயா ரூமுக்கு வராங்க. என்ன சீனு பெரியப்பா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டியாங்கிறாங்க. மாயா சொல்லலான்னு தான் போனேன், என் குரல் வந்து அப்படியே நெஞ்ச அடைச்சிருச்சு, என்னால சொல்ல முடியலைங்கிறாங்க சீனு. சீனு நம்ம விஷயத்தை பத்தி சொல்றதுக்கு உனக்கு இன்னும் டைம் இருக்கா? உனக்கு கல்யாண நாள் நெருங்கிட்டு இருக்கு, அது தெரியுதா உனக்கு? சீனு நம்ம ரெண்டு பேரும் சேரணும்னா ஏதாவது ஒரு வழியில நம்ம சொல்லித்தான் ஆகணும். நீ என்னடானா பிக்காசு டிக்காசுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, உனக்கு என்ன பயம் வந்து நெஞ்சடிச்சிருச்சா, அதனால தான் சொல்ல முடியலையா? ஏன் சீனு இப்படி பண்ற? சொல்லி பிரச்சனையை பெருசாக்குறத விட நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா அவங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா கொஞ்சம் சாதுவா போயிரும்னு நான் நினைக்கிறேங்கிறாங்க சீனு. ஏன் சீனு புதுசு புதுசா கதை விட்டுட்டு இருக்கிற, உனக்கு சொல்ல தைரியம் இல்லைன்னு சொல்லிட்டு போவேன். மாயா எனக்கு மாமா பக்கத்துல போனதும் புதுசா ஒரு யோசனை வந்தது, சரி அதான் சொல்ல வேண்டாமே நான் திரும்பி வந்துட்டேங்கிறாங்க. அப்படி என்ன உனக்கு புதுசா யோசனை வந்ததுன்னு கேக்குறாங்க மாயா.
நீ
காலேஜுக்கு போறது தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் உனக்கு காலேஜுக்கு அனுப்புனாரு. தனா மேட்ச் விளையாடு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் மேட்ச் விளையாட அனுமதிச்சாரு. அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு தெரியாம கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தா கண்டிப்பா மாமா ஏத்துக்குவாருன்னு நினைக்கிறேன்னு சொல்ல வராங்க. நம்ம அதே மாதிரியே கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து சொல்லிட்டோம்னா கண்டிப்பா ஏத்துக்குவாருன்னு நான் நினைக்கிறேங்கிறாங்க. அடே டப்பா, அதுவும் இதுவும் ஒன்னாயிருமாடா? காலேஜ் விஷயம் மேட்ச் விஷயம் எல்லாம் வேற, ஆனா இது கல்யாண விஷயம்டா. நம்ம கல்யாணம்னு பண்ணனா அது பெரியப்பா சம்மதத்தோட தான் நடக்கணும்னு மாயா சொல்லிடுறாங்க. நம்ம ரெண்டு பேர்த்தோட கல்யாணத்தை நடத்தி முடிச்சுட்டு சொல்லிக்கலாம்னு பாக்குறேன்.
நாங்க
தனா விஷயத்துல இருக்கிற நியாயத்தை பார்த்ததுக்கு அப்புறமா அவர் கண்டிப்பா ஒத்துக்கிட்டார் பாத்தியா, அதே மாதிரி நம்ம பக்கம் இருக்கிற நியாயத்தையும் அவங்க தெரிஞ்சுட்டாங்கன்னா நிச்சயமா ஒத்துக்குவாருன்னு தான் நான் நினைக்கிறேங்கிறாங்க சீனு. பெரியப்பா பெரியமா சம்மதத்தோட இந்த கல்யாணம் நடக்கும்னா நான் சம்மதிக்கிறேன். இதுக்கப்புறமா நீ குறுக்க வழியை ஏதாவது தேடி பிடிச்சி கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நீ சொன்ன, நான் இதுக்கு ஒத்துக்கவே மாட்டேன்னு சொல்லிடுறாங்க மாயா. இதுக்கு மேல நான் உங்ககிட்ட ஒன்றும் பேசுறதில்லைன்னு சொல்லிட்டு மாயா அங்கிருந்து போயிடுறாங்க. ஏற்கனவே ஒர்க் அவுட் ஆன விஷயத்தை ஏன் இவ ஒத்துக்கவே மாட்டேங்கிறா? ஒருவேளை குடும்ப மானம் கௌரவம் கெட்டு போயிருன்னு நினைக்கிறாளோ? அப்படி பார்த்தா தனாவோட பேர் என்ன கெட்டா போச்சு? ம்ஹும், நம்மளே பயப்படல, இவ பயப்படுறாளே, இவளை என்னதான் பண்றது, நம்ம வலிக்கு கொண்டாருக்கு வழியே இல்லையா அப்படின்னு நினைச்சிட்டு வண்டி எடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க. இன்னும் மாயா சொன்னதையே நினைச்சு பார்த்துக்கிட்டே போயிட்டு இருக்கிறாங்க. பெரியப்பா சம்மதத்தோட தான் நம்ம கல்யாணம் நடக்கணும், அதுக்கு வழி இருந்தா சொல்லு, வேற எந்த வழிக்கும் நான் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டாளே. மாமா கிட்ட போய் சொல்ல சொல்றாளே, மாமா ஒன்னும் ஒத்துக்கவே மாட்டாரே, நம்மளை வீட்டை விட்டு வெளியெல்லாம் அனுப்பிடுவாரு, எப்படி சமாளிக்கிறதுனே தெரியலையேன்னு குழப்பத்தோட போயிட்டு இருக்கும்போது வண்டி வண்டி மோதிக்கிறாங்க.
இவளை
எதிர வண்டியில இருக்கிறது யாருன்னு பார்த்தா குமார். சீனுவுக்கு அடையாளமே தெரியல. சாரி சார், வண்டிக்கு எதுவும் ஆகலையில அப்படின்னு சீனு வண்டியை தான் அங்கங்க நிமிந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அட சீனு தம்பி என்னை அடையாளம் தெரியலையா அப்படின்னு குமார் கேட்கறாங்க. அட குமார் தானே நீங்க அப்படின்னு சீனு கண்டுபிடிச்சிட்டாங்க. அடே அப்பா பேர் ஞாபகம் வச்சிருக்கியே அப்படிங்கிறாங்க. எப்படிங்க மறக்க முடியும், நீங்க என்ன சாதாரண உதவியை பண்ணிருக்கீங்க, எவ்வளவு பெரிய உதவி பண்ணிருக்கீங்க. சரி சரி வண்டி ஓரமா நிறுத்திட்டு வாங்க அப்படின்னு நின்னு பேசலாம்னு கூட்டிட்டு போறாங்க.
சின்ன
தம்பி வாங்க அப்படியே டீ குடிச்சுக்கிட்டே பேசிட்டு இருக்கலாம்னு டீ கடைக்கு போறாங்க. ஆமா என்ன வண்டி ஏதாவது பிரேக் பிடிக்கலையா இல்ல வேற ஏதாவது ஞாபகத்துல வந்து இடிச்சிட்டீங்களான்னு கேக்குறாங்க. எனக்கு மூடு தான் சரியில்லைன்னு சொல்றாங்க சீனு.
என்ன
என்னப்பா ரொம்ப வருஷமா ஆண்டு அனுபவிச்ச மாதிரி ரொம்ப பேசிட்டு இருக்கிறியே, என்னாச்சுன்னு கேக்குறாங்க. அண்ணே ஆமாண்ணே உங்க ஒய்ஃப் எங்க இருக்காங்கிறாங்க. அடையாப்பா அவ எங்க இருக்கான்னு எனக்கு தெரியாது, நான் பஞ்சாயத்து முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா மொதல் வேலையை அவளை டைவர்ஸ் பண்ணிட்டேங்கிறாங்க குமார். இப்போ வாழ்க்கையில நான் ரொம்ப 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 நிம்மதியா இருக்கேன்னு சொல்றாங்க குமார்.
அப்பாடா, வாழ்க்கையில நிம்மதி தானே முக்கியம். சீனா, நான் வந்ததுலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், நீ என்ன விரக்தியாகவே பேசிட்டு இருக்கிற, என்ன சொல்லலான்னு இருந்தால் சொல்லு, இல்லைன்னா வேண்டாம் விட்டுருப்பா அப்படிங்கிறாங்க குமார். அண்ணே அது ஒன்றும் இல்லைண்ணே, அதை என்னன்னு சொல்றது எங்கேருந்து சொல்றதுன்னு தான் ஒன்றுமே புரியலைங்கிறாங்க. சரி எங்கேருந்து சொல்லணும்னு தோணுதோ அங்கேருந்து சொல்லுன்னு கேட்குறாங்க குமார். அண்ணே நானும் மாயாவும் லவ் பண்ணுறோங்கிறாங்க. அட அந்த பொண்ணு உனக்கு முறை பொண்ணு தானே, சட்டு போட்டுன்னு கல்யாணத்தை முடிச்சு சந்தோஷமா வாழ ஆரம்பிக்க வேண்டியதானுங்கிறாங்க குமார். அங்கதான் பிரச்சனையே இருக்கு, எனக்கும் சாருங்கிற பொண்ணுக்கும் நிச்சயம் ஆயிடுச்சுங்கிறாங்க. என்னப்பா ஒரு பொண்ணோட நிச்சயதார்த்தம் முடிஞ்சு இன்னொரு பொண்ணோட காதலா? அடடா உனக்கு எங்கேயோ மச்சம் இருக்குப்போ. ஆமா நீ இது முறை பொண்ணு அது முறை பொண்ணு, நீ வீட்டில் சொல்லிட வேண்டியதானே, எனக்கு இந்த பொண்ணு தான் பிடிச்சிருக்குன்னு சொல்ல வேண்டியதாங்கிறாங்க. அங்கே தான் எனக்கு சிக்கலே இருக்கு.
எங்க
ரெண்டு பேர்த்தோட விஷயத்தை மட்டும் வீட்டில் சொன்னோம் வீடே ரெண்டாயிரம். எங்க மாமா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுங்கிறாங்க. ஆமாம்மா நான் அன்னைக்கே பஞ்சாயத்தில் பார்த்தேன், சொந்த தம்பின்னு கூட பார்க்காம நீதி தான் முக்கியம்னு நின்னவர் தானே அவரு. எங்க மாமாவோட சம்மதத்தோடவெல்லாம் கல்யாணத்தை பண்ண முடியாது, யாருக்கும் தெரியாம போய் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம்னு சொன்னா இவ ஒத்துக்க மாட்டேங்கிறாளேங்கிறாங்க சீனா. ரெண்டு பக்கமும் அனுமதி வாங்கிட்டு தான் நம்ம கல்யாணமே நடக்கணும்னு புடிவாதமா நிக்கிறேன்.
ஆமா
நீ மாயாவை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா உங்க மாமா ஏத்துக்குவார் நீ நினைக்கிறியான்னு கேக்குறாங்க குமார். கண்டிப்பா அவர் ஏத்துக்குவாரு, வீட்டுல ஒரு சின்னதா ஒரு பிரச்சனை வரும், அதுக்கப்புறம் அவர் ஏத்துக்குவாருன்னு உறுதியா சொல்றாங்க சீனு. இங்க பாருப்பா, நான் சொல்ற ஐடியாவை கேளு, மாயாவுக்கே தெரியாம நீ அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா அண்ணே அவளுக்கே தெரியாம எப்படின்னே கல்யாணம் நடத்த முடியுங்கிறாங்க. அதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா என்கிட்ட இருக்குங்கிறாங்க குமார். குமார் அவங்க திட்டத்தை ரகசியமா சொல்றாங்க. அண்ணே இது நடக்குமாண்ணே அப்படிங்கிறாங்க. அதுவா நடக்காது, நாமளா இதை நடத்தி வைக்கணும்னு குமார் உறுதியா சொல்லிடுறாங்க. நீ முதல்ல மாயா நம்பர் கொடுத்து மாயாவுக்கு ஃபோன் போடு, நான் பேசிக்கிறேன்னு சொல்றாங்க. சீனு மாயா நம்பரை போட்டு கொடுக்குறாங்க. குமார் மாயாவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. குமார் மாயா கிட்ட அறிமுகப்படுத்திக்கிட்டு நான் உன்னை உடனே பார்த்தாகணும், உங்ககிட்ட பேசியாகணுங்கிறாங்க. அப்படியா இதோ வரேன்னு சொல்லிட்டு மாயாவும் ஃபோனை கட் பண்ணிட்டு குமாரை தேடிட்டு வராங்க. மாயா வந்ததும் குமாரனா எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. நான் நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்கேன்னு கேட்குறாங்க. நானும் நல்லா இருக்கேனே. என்னன்னே மறுபடியும் உங்க ஒய்ஃப் ஏதாவது பிரச்சனை பண்றாங்களாங்கிறாங்க. அவ பிரச்சனையே இல்லாம இருக்க மாட்டா, அவளை தான் நான் பிரச்சனையே வேண்டான்னு சொல்லி டைவர்ஸ் பண்ணிட்டேனேங்கிறாங்க. என்னன்னு சொல்றீங்க? அவளை வச்செல்லாம் வாழவே முடியாது, அதனால தான் நான் அவளை டைவர்ஸ் பண்ணிட்டேன். சரி அவளை விடு, அதை விடு, அந்த நாயத்தையே வேண்டாம், நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசத்தான் உன்னை கூப்பிட்டேன், இந்த நேரத்தில் அவளை பத்தி பேசிட்டு இருக்கிறேங்கிறாங்க. ஆ முக்கியமான விஷயம் தான் எனக்கு ஞாபகம் வருது. என்னண்ணே அப்படி ஒரு முக்கியமான விஷயம் சொல்லுங்கன்னு கேட்குறாங்க மாயா. நான் ஒரு புது வாழ்க்கையை ஆரம்பிக்கலான்னு இருக்கிறேன்னு சொல்றாங்க குமார். புது வாழ்க்கையா அப்படின்னா நீங்க இனிமேல் போலீஸ் ஸ்டேஷன் பக்கமே போக மாட்டீங்க, அதுதானே சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்குறாங்க மாயா. அதெல்லாம் இல்லம்மா அந்த விஷயம், நான் தேவிங்கிற ஒரு பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், அதுவும் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்க போறேங்கிறாங்க குமார். அட இதுதான் அந்த விஷயமா, ஆல் the பெஸ்ட்னே, புது வாழ்க்கையை தொடங்குனதும் நீங்க இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் விட்டுருவீங்கன்னு நினைக்கிறேங்கிறாங்க மாயா.
என்ன
என்ன லவ் மேரேஜான்னு கேட்குறாங்க. ஆமாம்மா லவ் மேரேஜ் தாங்கிறாங்க. எனக்கு ஒரு சின்ன உதவி வேணும், ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்றதுக்கு அவங்க சாட்சி கையெழுத்து கேட்குறாங்க.
எனக்கு
எனக்கு சொந்த பந்தம் யாரும் இல்லை, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் போலீஸ் மட்டும்தான், அவங்க வந்து அவங்க வந்து சாட்சி கையெழுத்தெல்லாம் போட மாட்டாங்க, எனக்கு நீ சாட்சி கையெழுத்து போட வரியான்னு கேட்குறாங்க. அண்ணா கண்டிப்பாண்ணே கண்டிப்பாக நான் வந்து போடுறேங்கிறாங்க மாயா. அப்புறம் மாயா சாட்சி கையெழுத்து போட ரெண்டு பேர் வேணும், அன்னைக்கு உன் கூட வந்தானே சீனு தம்பி, அந்த தம்பியும் கூட்டிட்டு வந்துடுறியாங்கிறாங்க. அவ்வளவு தானே நான் கூட்டிட்டு வந்துடுறேனே, நீங்க கவலையே படாதீங்க, நீங்க கல்யாண வேலையை பாருங்கண்ணே, நாங்க பாத்துக்கிறோங்கிறாங்க. சரி அந்த கல்யாணத்துக்கு ஏதோ ஐடி ஆதாரம் அது இதுன்னு கேட்குறாங்களே, அதெல்லாம் நீ கொண்டு வர முடியுமான்னு கேட்குறாங்க. அதெல்லாம் கொண்டு வந்துடுறேங்கிறாங்க.
சரி மாயா.
என்னோட ஐடி ஏதோ எல்லாமே நான் சீனுக்கிட்ட கொடுத்துட்றேன். ஆமா கல்யாணம் என்னைக்குன்னு கேட்குறாங்க. நாளைக்கு மறுநாளுங்கிறாங்க.
ஓ அப்படியா, சரி அதெல்லாம் இருக்கட்டும், என்னோட ஃபோன் நம்பர் உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்குறாங்க மாயா. அன்னைக்கு பஞ்சாயத்தில் இருக்கும்போது நீ தான் உன்னோட நம்பர் கொடுத்தியே மறந்துட்டியான்னு கேட்குறாங்க. ஓ அப்படியா, சரி சரி, ஆமாம்மா நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி மாயா நம்பிக்கிறாங்க.
சரி என்னோட ப்ரூஃப்
இப்பெல்லாம் நான் சீனு கிட்ட கொடுத்து விட்றேன், கையெழுத்து போடுறதுக்கு மட்டும் நான் நேரடியாக வந்துடுறேங்கிறாங்க. சரிம்மா, அந்த சீனு தம்பியும் கண்டிப்பாக வருவாருன்னு கேட்குறாங்க.
ஏமாங்கிறாங்க.
கண்டிப்பாக அவரை நான் கையோடு கூட்டிட்டு வரேங்கிறாங்க மாயா.
அண்ணே
நீங்கள் எங்களுக்கு எவ்வளோ பெரிய உதவி செஞ்சிருக்கீங்க, இதை சொன்னால் கண்டிப்பாக சீனு வராமையே இருந்துருவான், கண்டிப்பாக வருவேனே, நீங்கள் கவலைப்படாதீங்க. சரிம்மா வந்ததே வந்தே வா, ஏதாவது சாப்பிட்டு போலாமே அப்படின்னு குமார் கூப்பிட்றாங்க. இல்லைண்ணே நீங்கள் கூப்பிட்டு தான் நான் வந்துட்டேன், வீட்டில் தேடிட்டு இருப்பாங்க, நான் போயிட்டு வரேன்ட்டு போறாங்க. மாயா ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு போயிடுறாங்க. சீனு அந்த பக்கமாக ஒளிஞ்சிருந்து பார்த்துட்டே இருந்து வந்து குமார் கிட்ட பேசுறாங்க.
என்னன்னேங்க
மாயா வரேன்னு சொல்லிட்டாலாங்கிறாங்க. டே உன்னையே சேர்த்து கூட்டிட்டு வரதா சொல்லிட்டு போறாடாங்கிறாங்க. சரி சரி அந்த ப்ரூஃப் எல்லாம் இருக்காமே அதையெல்லாம் வாங்கிட்டு வந்துருங்கிறாங்க குமார்.
அப்
அப்பதான் நம்ம ஏற்பாடு பண்ண மாதிரி சரியா இருக்குங்கிறாங்க. அண்ணே எதுவும் பிரச்சனை வந்துடாதேன்னு சீனு கேட்குறாங்க. ஏ எல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ கவலை விடு, உங்களை நம்பி தானே நான் வீட்டுக்கு போறேங்கிறாங்க.
அண்ணே
நீ கவலைப்படாத, எல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ தைரியமா போங்கிறாங்க குமார். நீ பார்த்து போன்னு சொல்றாங்க.
சீனு
சீனுவும் சரின்ட்டு சந்தோஷமா வீட்டுக்கு போறாங்க. சீனு வந்ததும் மாயா எதிர்பார்த்துட்டு இருந்து சீனு உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணுங்கிறாங்க.
சீனு
எது தனியா தான் பேசணுமா, வேற எதுவும் இல்லையே அப்படிங்கிறாங்க. உன்னோட லவ் மாடெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம், நான் உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேசியே ஆகணும், வாங்க என் கூட வான்னு கூட்டிட்டு போறாங்க மாயா.
ஆமா
அப்படி என்ன ரகசியம்னு கேட்கறாங்க. ரகசியம்னு சொல்ல முடியாது, அவசியம்னு சொல்லாங்கிறாங்க. அப்படி என்ன அவசியம் ரகசியம்னு கேட்கறாங்க. சீனு நீ எப்ப டபுள் வார்த்தையெல்லாம் கத்துக்கிட்டேங்கிறாங்க.
மாயானு
இங்க வாழணும்னு முடிவு பண்ணியாச்சு, எல்லாம் கத்துக்கிட்டு தானே ஆகணுங்கிறாங்க மாயா. அது மட்டும் இல்லாம நான் எங்க பிறந்திருந்தாலும் நானும் தமிழ் பொண்ணு தானே.
அது
சரி விளையாடாத, விளையாடுறதுக்கு இது நேரம் இல்லை சீனு, நான் சொல்றதை நீ காது கொடுத்து கேளுங்கிறாங்க.
முதல்ல
சரி சொல்லுங்கிறாங்க சீனு. குமரேசன் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாரு. சீனு யாருனே தெரியாத மாதிரி அது யார் குமரேசன் அப்படின்னு கேட்கறாங்க. அட பஞ்சாயத்துல வந்து நம்மளுக்காக சாட்சி சொல்ல வந்தாருல்ல அந்த குமரேசன் அப்படிங்கிறாங்க. அட அவரா அந்த குமரேசனா? ஆமா, அவருக்கு எப்படி உன்னோட ஃபோன் நம்பர் எல்லாம் தெரிஞ்சது? அட அது எப்படியோ தெரிஞ்சது, அதை விடு சீனு, அது ஒரு முக்கியமான விஷயமே இல்லை, அவர் சொன்னதுதான் முக்கியமான விஷயங்கிறாங்க. சரி அப்படி என்ன முக்கியமான விஷயம் சொன்னாரு? குமரேச அண்ணனுக்கும் அவர் பொண்டாட்டி பொண்ணு தாய்க்கும் டைவர்ஸ் ஆயிடுச்சான் அப்படின்னு மாயா சொல்றாங்க. அட நம்மளால தான் பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அவர் டைவர்ஸ் வாங்கிட்டாரா, அப்ப ஜீவனம் சங்கீதம் நம்ம கிட்ட கேட்கிறாரா என்ன அப்படின்னு கேட்கறாங்க சீனு. சீனு விளையாடாத, நான் சொல்றது முக்கியமான விஷயம், நீ காது கொடுத்து கேளுங்கிறாங்க. சரி சொல்லு சொல்லு.
அவர்
இப்போ தேவின்னு ஒரு பொண்ணை லவ் பண்ணி ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்க போறாராம். அட பாத்தியா மாயா, ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி டைவர்ஸ் பண்ணிட்டு அடுத்தது வேகமாக இன்னொரு பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்றாரு. அடடா அவர்கிட்ட எவ்வளோ சாமர்த்தியம் பாத்தியா.
ஆனா
நம்மளை பாரு ஃப்ரெஷ்ஷாக காதலிக்கிறோம், கல்யாணம் எப்போனே தெரிய மாட்டேங்குது. சீனு அதுக்கெல்லாம் உனக்கு தைரியம் இல்லை, அதை பத்தி நீ இப்போ பேசாதீங்கிறாங்க மாயா.
நான்
சொல்றதை மட்டும் இப்போ கேளு. குமரேசனுக்கு சாட்சி கையெழுத்து போடுறதுக்கு வேற யாருமே இல்லையா, நீயும் நான் தான் போய் போடணுமா? அச்சோ இந்த சாட்சி கையெழுத்துக்கெல்லாம் நான் வரமாட்டேன்னு சொல்றாங்க. டேய் அவங்க நம்மளுக்கு எவ்வளோ பெரிய உதவி செஞ்சிருக்காங்க, அவங்க ரெஜிஸ்டர் மேரேஜுக்கு நம்ம போய் சாட்சி கையெழுத்து போடலினா எப்படி? அவை செஞ்ச நன்றியை மறந்துட்டு நீ இப்படியெல்லாம் பேசலாமா, நீ வாடா சின்னன்னு கூப்பிடுறாங்க. நன்றியெல்லாம் இருக்குது மாயா, ஆனா ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கு நீ ஒத்துக்க மாட்டியோன்னு சொல்லித்தான் நான் மிந்திக்கிட்டேங்கிறாங்க.
அப்படின்னா
கையெழுத்து போட வருவே தானே அப்படின்னு மாயா கேட்கறாங்க. கண்டிப்பா வரேங்கிறாங்க சீனு. அப்புறம் ரெஜிஸ்டர் மேரேஜுக்கு நம்ம ப்ரூஃப் எல்லாம் எடுத்தாகணும், உன்னோட ப்ரூஃப் பூரா நீ எடுத்து வச்சுக்கோ, என்னோடதையும் எடுத்து வச்சிருக்கேங்கிறாங்க சீனு. அப்புறம் முக்கியமான விஷயம், உன்னோடதையும் ஒரு காப்பி எடுத்து வச்சுக்கோ, என்னோடதையும் ஒரு காப்பி எடுத்து வச்சுக்கோ, ஆனா இந்த விஷயம் வீட்டில் யாருக்குமே தெரிய வேண்டாம்னு கேட்டுக்கிறாங்க மாயா. வீட்டில் மட்டும் தெரிஞ்சதுன்னா இதை வச்சு ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சாலும் வச்சிருவாங்க, யாருக்கும் தெரியாம நீ பாத்துக்கோங்கிறாங்க. நானும் பாத்துக்கிறேன், நீயும் தெரியாம பாத்துக்கோன்னு சொல்லிடுறாங்க.
சீனு
ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு முன்னாடி குமார் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க சீனு வராங்க. என்ன சீனு நான் சொன்ன மாதிரியே ப்ரூஃப் எல்லாம் கொண்டு வந்துட்டியாங்கிறாங்க. இதோ கொண்டு வந்துட்டேன்னு எடுத்து கொடுக்குறாங்க.
அண்ணே
ரெண்டு பேர்த்தையும் கொண்டு வந்துட்டேன், எந்த பிரச்சனையும் வந்துடுறதில்லன்னு கேட்குறாங்க. டேய் நான் இருக்கேன் பாத்துக்கிறேன், நீ எதுக்கு பயப்படுற? உள்ள இருக்கிறது நம்ம ஆளு, காசை கொடுத்து கரெக்ட் பண்ணியாச்சு, பொண்ணு மட்டும் ரெடியாக இருந்தா சரி, ரெஜிஸ்டர் பண்ணிட வேண்டியதாங்கிறாங்க குமார். சரி வா உள்ள போகலாம், அவர் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. அடடே குமார் வா வா, நான் சொன்னதெல்லாம் ரெடி பண்ணிட்டியாங்கிறாங்க. இதோ ரெடியாக இவங்களோட ப்ரூஃப்னு எடுத்து கொடுக்குறாங்க குமார்.
இந்தாங்க இவங்க
ப்ரூஃப் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு பொண்ணு ஸ்ட்ராங்காக தானே இருக்குங்கிறாங்க. அவள் ஸ்ட்ராங்காக தான் இருக்கா, ஆனால் வீட்டுக்கு தான் பயப்படுறாங்கிறாங்க. பொண்ணு ஸ்ட்ராங்காக இருந்தா யாருக்கும் பயப்பட வேண்டியதில்லைன்னு சொல்றாங்க ஆஃபீஸர்.
யார்
சின்ன ஃபார்மாலிட்டிஸ் மட்டும் முடிச்சுட்டு போயிடலாம். சரி பொண்ணு மாப்பிள்ளையோட போட்டோ கேட்டதுனே கொண்டு வந்தீங்களாங்கிறாங்க. சீனு இதோ கொண்டு வந்த இருக்குதுன்னு எடுத்து கொடுக்குறாங்க. சீனு மாயாவோட போட்டோ கல்யாண பத்திர பதிவில் பதிவாயிடுச்சு. ரெஜிஸ்டர் மேரேஜுங்கிறது உடனே எல்லாம் பண்ண முடியாதுப்பா, பதினஞ்சு நாள் கழிச்சு தான் கல்யாணம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. எது பதினஞ்சு நாள் கழிச்சா அப்படின்னு கேட்குறாங்க சீனு. ஆமாப்பா நான் தான் பதினஞ்சு நாளுக்கு முன்னாடியே கையெழுத்து வாங்கிட்டேனே, ஒன்றும் பயப்பட வேண்டியது. குமார் எல்லா விவரத்தையும் என்கிட்ட சொல்லிட்டான், உன் கல்யாணம் நாளைக்கேவே அப்படின்னு சொல்லிடுறாங்க ஆஃபீஸர்.
இல்லை
ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க சீனு. பியூனை கூப்பிட்டு ஒரு ரெக்கார்டு எடுத்து கொடுக்குறாங்க. இதை ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிஞ்சதுமே அவங்க போஸ்ட் ஒன்று முன்னாடி ஒட்டிடுவாங்கன்னு சொல்றாங்க. எது போஸ்டா அப்படின்னு கேட்குறாங்க. இதெல்லாம் நாங்கள் ரெக்கார்டில் பதிவு பண்ணிட்டோம்னா அப்புறம் தூக்கிடுவோம், அவ்வளவுதான்.
சின்ன
இதெல்லாம் குமாருக்கு அத்துப்படிங்கிறாங்க. நான் சொல்றதை நீங்கள் நல்லா கேட்டுக்கோங்க, அப்போ தான் எந்த குழப்பம் இல்லாத நான் நாளைக்கு இங்கே வேலை பார்க்க முடியும்னு சொல்றாங்க.
ரகசியம்
அவசியமாக நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. சரி எல்லா ஃபார்மாலிட்டிஸ் முடிஞ்சது, நீங்கள் இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வாங்கன்னு சொல்றாங்க. சரின்ட்டு போறாங்க சீனுவும் குமாரும். சீனு வீட்டுக்கு போகும்போது மாயாவுக்கு ஒரு புடவை எடுத்துட்டு போய் கொடுக்குறாங்க. என்னடா ஒன்னாச்சும் புடவையா எடுத்துட்டு வந்து கொடுக்குறேங்கிறாங்க. ஆமா இது குமரேசன் கல்யாணத்துக்கு கட்டிட்டு போறதுக்காகங்கிறாங்க. அவர் கல்யாணத்துக்கு நீ எதுக்கு புடவை எடுத்துட்டு வந்து கொடுக்குறேன்னு கேட்குறாங்க.
சீனு மாயா.
மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, இது ஒன்றும் அவர் கல்யாணம் இல்லை, நம்ம கல்யாணம், இது மட்டும் உனக்கு தெரிஞ்சது, நீ சம்மதிப்பியோ என்னமோ, ஆனால் நடந்து முடிக்கட்டும், என்ன நடக்குதுன்னு பார்க்கலான்னு நினைக்கிறாங்க சீனு.